Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாதங்களில் மார்கழியாயிருப்பவன், பார்த்தனுக்கு சாரதியாய், பாண்டவர்களுக்கு தூதனாய், கோபிகள் கொஞ்சும் கண்ணனாக, மணிவண்ணனாக, அச்சுதனா, மாதவா, கேசவா, கீதையின் கண்ணா, குசேலரின் நண்பனாக, நாராயணானா, மதுராவின் கிருஷ்ணனாக, கார்மேக வண்ணனன், நச்சுப்பாம்பின் மீதின் நடனமாடிய கண்ணன், நம் கண்ணனின் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் ரொம்ப சுருக்கமாக நாம் பார்க்கலாங்க. இதில் கிருஷ்ண ஜெயந்தி அதாவது அது ரெண்டு விதமாக வருங்க உங்களுக்கு. அதாவது நட்சத்திரப்படியே சில பேர் பார்த்தீங்கன்னா பாஞ்சராத்த முறைப்படி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அஷ்டமியை முக்கியமாக கொண்டு வர்றது கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை அன்று கோகுலாஷ்டமி வருகிறது. ந நட்சத்திர பிரகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஹிணி நட்சத்திரத்தை ஸ்ரீ ஜெயந்தின்னு கொண்டாடுவாங்க. அவர் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று ரோஹிணி நட்சத்திரம் நிறைவேறுகிறது. பொதுவாக அஷ்டமியும் நட்சத்திரமும் இணைந்து வருகிற நேரத்தை மாலையில் நாம் கொண்டாடுறது சிறப்பு கிருஷ்ணருக்கு. அப்போ ரொம்ப விசேஷம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாம் மாலையில் ஒரு நான்கு மணி வாக்கில் தான் உங்களுக்கு இந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் வருது. அப்போது நம்ம திங்கட்கிழமை அன்னைக்கு மாலையில் கொஞ்சம் மரண யோகமெல்லாம் இருக்குது. அது நான்கு மணி ஒரு மூன்று ஐம்பத்தி ஐந்து அளவுக்கு முடிந்த போது அதை தாண்டி நான்கு மணிக்கு மேலே இரவு விடிய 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 நாம் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். இதுதான் நேரம் உங்களுக்கு. இந்த நேரத்தை பிரகாரம் நாம் கிருஷ்ண ஜெயந்தியை ரொம்ப அற்புதமாக நாம் கொண்டாடலாம். இதில் நிறைய கிருஷ்ணருக்கு நாம் செய்ய வேண்டிய பக்ஷணங்கள் நிறைய இருக்குது. அதில் நாம் முக்கியமாக இந்த முறுக்கு, சீடை, பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் அவருக்கு மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதை தாண்டி முறுக்கு சீடை ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பழங்களில் வந்து கிருஷ்ண பகவானுக்கு பார்த்திங்கன்னா நாவற்பழம் ரொம்பவுமே பிடிக்கும். வெண்ணெய் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதே போல் அவலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெண்ணெய், அவல், ஒரு நாவப்பழம் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச கிருஷ்ண ஜெயந்தியை உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருளை நீங்கள் பரிபூர்ணமாக பெற்றுவிடலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நாம் கண்ண பரமாத்மாவுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் கதையை சொல்ல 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 யுகங்கள் போதாதுன்னு பெரியவங்களும் சித்தர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நிறைய மகாபாரதத்துடைய மன்னனே அவர் தான். அவர் அந்த அதோடைய ஹீரோவே அவர் தான்னு சாம சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது உங்களுக்கு. கிருஷ்ணர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வசுதேவருக்கும் தேவகியோடைய மகனாக எட்டாவது பிள்ளையாக தான் கிருஷ்ண பகமா பிறக்கிறாரு. அவர் ஒளித்து வைத்து ஆயர்பாடியில் வளர்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய கதைகள் இருக்குது அவருடைய பிறப்பு பற்றி. அதை நாம் அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், சின்ன சின்ன விஷயங்கள் நாம் பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தியை நாம் எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, அதற்கு முக்கியமாக நமக்கு தேவைப்படுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பின்ன இலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம கிருஷ்ணருடைய சின்ன தவழ கிருஷ்ண படம் இல்லை அதனுடைய விக்கிரகம் இல்லை நீங்கள் அந்த பொம்மை மாதிரி கிடைக்குதோ அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எங்கே வசதியோ அங்கே அழகாக ஒரு கோலம் போட்டு நீங்கள் அந்த படத்தையோ பொம்மையோ எதுவோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். வாசல்லேருந்து கண்ணனுடைய கால் தடம் வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை வாசல்லேருந்து வச்சு நாம் எங்கே அந்த ஸ்டூலோ இல்லை ஒரு மணப்பலகையோ நம்மளுடைய பூஜை ரூமோ ஷெல்ஃபோ அது அவரவர்களுடைய வசதியை பொறுத்து அந்த இடம் வரைக்கும் அந்த கால் தடம் பதித்து மாக்கோலம் இட்டு கண்ணனை அன்னைக்கு ஆராதனை பண்ணலாம். ஸ்லோகம் தெரிஞ்சவங்க ஸ்லோகம் சொல்லலாம், ஸ்லோகம் தெரியாதவங்களுக்கு பெரிய மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணாஷ்டகம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் சொல்லலாம். நிறைய பக்ஷணங்கள் மிக வகை வகை வகையாக நீங்கள் செய்யலாம், சித்ரான்னங்கள் செய்யலாம். அதெல்லாம் பெருமாளுக்கு பிடிக்கும். நாம் மட்டும் சாப்பிடக்கூடாது, எல்லோரும் பகிர்ந்து கொள்ளணும். தான தர்மங்களும் நாம் செய்யணும். இதெல்லாம் செய்ய முடியல, ஆனால் கிருஷ்ணர் எல்லாம் நிறைய நாங்கள் கும்பிட்டாச்சு, வயசாச்சு. அவல் வெண்ணெய் வச்சு சாமி கும்பிடுங்க, முறுக்கு சீடை வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு போதுமான ஒரு விஷயம். நாவல் பழம் முக்கியம் பழங்களில், இது மட்டும் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கிருஷ்ணா அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ச வதம் தொடங்கி எத்தனையோ வதங்கள் நடந்து கொண்டே வருகிறது. க கண்ணன் தான் அதனுடைய அத்தனைக்குமே சூத்திரதாரி. ஒவ்வொரு அணு அசைவிற்கும் ஒவ்வொரு காரணம் இல்லாமல் கிருஷ்ண பரமாத்மா ஒரு விஷயமுமே அதில் செஞ்சது கிடையாது. அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் மோட்சம், ஒவ்வொரு விஷயமுமே கோடான கோடி அர்த்தங்கள் பொதிந்தது தான் நம்மளுடைய புண்ணிய பாரத தேசத்தில் நடந்த மகாபாரதங்கள். அதெல்லாம் கதைகள் இல்லை, நிஜமான புராண வரலாறுகள். அதை தான் புராண கூற்றுகள் அப்படின்னெல்லாம் நமக்கு அந்த வகையில் நமக்கு கிடைத்தது தான் கண்ணனுடைய கீதோபதேசம். நமக்கு அதிலிருந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாம் இன்று வணங்குகிற ஒரு மலை ஏழு மலை, நம்மளுடைய வெங்கடாச்சலபதி பெருமாள் இருக்கார் இல்லையா, கோவிந்தன் ஸ்ரீனிவாசன், அவரை பற்றின ஒரு சின்ன விஷயம் இதில் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு மலை பார்த்தீங்கன்னா மூன்று யுகங்களில் பகவானுக்கு உதவி செஞ்சது. எப்படி அது மாதிரி உதவி பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நான் இப்போ இதில் என்ன சொல்கிறேன்னா, இதில் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அடியேனுக்கு தெரிந்ததை கொஞ்சம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மலைகள்லாம் பறக்கும், அதுக்கெல்லாம் ரெக்கெல்லாம் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மலைகள்லாம் வளரும். இப்போல்லாம் எங்கே மலை வளருது, எல்லாத்தையும் வெட்டி தரமட்டமாக மாற்றிடுறாங்க. அதுக்குள்ளே நாம் போக வேண்டாம். இந்த மாதிரி மலைகள் பறக்கும். அப்படி ஒரு சமயம் பறக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்திர பகவான் தன்னுடைய புஷ்பக விமானத்தில் வந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு மலை பறந்து போயிட்டு இருந்ததுனால இவர் சரியாக கவனிக்காமல் அவருடைய புஷ்பக விமானம் அந்த மலையில் மோதிடுச்சு. உடனே கோபம் வந்துடுச்சு இந்திரனுக்கு. உடனே மலைகளில் இருக்கிற எத்தனை ரெக்கையெல்லாம் வெட்டிடுறான். அன்னையிலேருந்து மலைக்கு பறக்கும் தன்மை இழந்து போயிடுச்சு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்க மலையெல்லாம் ரொம்ப வளர்ந்து கொண்டே இருக்க ஆரம்பித்தது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விந்திய மலை வளர்ந்தது. அகத்திய பெருமான் அந்த அதனுடைய கர்வத்தை அடக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன்லாம் சுற்றி சுற்றி வலம் வரும்னுலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மலைகளுடைய வளர்ச்சி அடக்கப்பட்டது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மைநாக மலை அந்த மாதிரி இந்த மாதிரி மலைகள்லாம் வந்து உங்களுக்கு பறக்கிற மாதிரி வளர்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. நம்ம இந்த கதைக்குள்ளே வரலாம். இப்போ கோகுலத்தில் பார்த்தீங்கன்னா இந்திர விழாவை கொண்டாடக்கூடாது அப்படின்னு கிருஷ்ண பெருமான் தடை பண்ணிடுறாரு. அப்போ எல்லாரும் கோவர்தன கிரிக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்திர பகவானுக்கு கோபம் வந்துடுது. உடனே வருண பகவானை கூப்பிட்டு கோகுலத்தில் மழையை பெய்து பெய்து இல்லை கொட்டி தீர்த்து கோகுலத்தையே அழிச்சிடணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. உடனே வருண பகவான் ரொம்ப பயங்கரமாக மழையை கோகுலத்தில் அப்படியே கொட்டுறாரு, பொழியிறாரு. கோவர்தனகிரி வந்து தன்னுடைய எடுத்து சுண்டவரல்ல உடனே எடுத்து தூக்கி அனைத்து யாதவர்களையும் கோ கோகுலவாசிகளையும் அங்கே இருக்கிற ஆடு மாடு அத்தனையும் எடுத்து அந்த கோகுர கோவர்த்தனகிரி அடியில் வரவழைச்சி எல்லாரையும் கிருஷ்ண பகவான் காப்பாற்றிடுறாரு. தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே கொட்டி தீக்குது. ஆடு மாடு குழந்தை எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக அந்த கோவர்த்தன குடைக்கு கீழே எல்லாரும் நின்றுடுறாங்க. அந்த மாதிரி மழை பொழிது இருக்கிறத எல்லாரும் ரசிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. அப்படி ஒரு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறத. அப்போ கோவர்த்தனகிரியும் சிரிச்சுதான். அதை பார்த்த கிருஷ்ணன் வந்து என்ன உனக்கு சிரிப்பு, என் விரல் உனக்கு வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கோவர்தனகிரி, வலியா உனக்கா, ஏன் கண்ணா இப்படியெல்லாம் பேசுகிற, உலகத்தையே நீ தான் தாங்குற, வராக அவதாரத்தில் பூமி முழுவதும் நீ தான் கடல்லேருந்து மேலே கொண்டு வந்து வச்ச, நீ நீ நினச்சின்னா எது வேணால் நடக்கும், இது ஒரு வலியா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாரு. அப்படின்னு சொன்ன உடனே நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னை லேசாக்கிக்கிட்டேன், உனக்கு வலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மலை சொல்லுது. என்ன கோவர்தனகிரி மலை அப்படி சொல்லுது. அப்போ இந்த மக்களெல்லாம் பாரேன் கிருஷ்ணா, எவ்வளோ சந்தோஷமாக உன் பாதத்தில் அடைந்து எவ்வளோ உன் நிழலோடு அவங்க சேர்ந்து இருக்கிறது அவங்க முன்னாடி செஞ்ச புண்ணிய பலன், முன் வினை பயன் அப்படின்னு சொல்லி சொ அந்த மாதிரி சொல்லுது. அதுக்கு நிரூபணம் நான் தானே அப்படின்னு சொல்லுது. ஓ அப்படியா அப்படின்னு கேட்குறாரு கிருஷ்ணன். அப்போனா உனக்கு முன் ஜென்மம் பற்றி பேசுறியே, இது வந்து துவாபர யுகம், இந்த கிர கிருஷ்ண விஷயம் நடக்கிறது. திரேதாயுகத்தில் நீ என்னவா இருந்த, இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த கோவர்தனகிரி மலையை கேட்குறாரு கண்ண பரமாத்மா. அப்போ கொஞ்சம் அப்படியே பழைய ஞாபகம் வரணும்னு அப்படியே பழைய நினப்பெல்லாம் வருது. வந்து கொசுவத்தி சுருள் மாதிரி ஓடுது. யாருக்கு? கோவர்தனகிரிக்கு. அப்போ உடனே திரேதாயுகம் ஞாபகம் வருது. அப்போ ராமாயணம் காலம். அப்போது அந்த காலத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேது பந்தனம் செய்கிறாங்க இல்லையா, அந்த இது கட்டுறதுக்கு. அப்போது ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு, வடக்குலேருந்து பெரிய பெரிய மலைத்தொடர்லேருந்து ஒவ்வொரு மலையாக பேர்த்து பேர்த்து எடுத்துக்கொண்டு வந்துட்டே இருக்கிறாரு. அந்த மலை கூட்டத்தில் இடையே சுமேரு அப்படின்ற ஒரு மலை மலையையும் ஆஞ்சநேயர் எடுத்துக்கிட்டு வர்றாரு. அப்போ ஆகாசத்துலேருந்து பார்த்தா அனுமன் வந்து அந்த சேது பந்தனம் முடிஞ்சிடுச்சு, கட்டி முடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே அந்த மலையை தொப்புன்னு அந்த இடத்துல போட்டுடுறாரு. உடனே இந்த சுமேரு ரொம்ப வருத்தப்பட்டது. அப்போ போயிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட, சுவாமி இந்த சேது பந்தனத்திற்காக என்னுடைய உறவினர்கள், உற்றம் சுற்றம், அண்ணன் தம்பி எல்லாரையும் கொண்டாந்து நீங்கள் பயன்படுத்திட்டீங்க, நானும் அதுக்கு உபயோகப்படுவேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் என்னை இப்படி பாதி வழியில் தொப்புன்னு போட்டுட்டீங்களேன்னு ஆஞ்சநேயரை பார்த்து கேட்குது. அந்த அப்போ உடனே ஆஞ்சநேயர் போய் ராமர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு ஆஞ்சநேயர் ராமபிரான்ட்ட சொல்கிறாரு. அப்போது அந்த மலையை பார்த்துட்டு அந்த மலைக்கிட்ட, நீ அடுத்த ஜென்மத்தில் கடவுளுக்கு நீ பயன்படுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. காலம் காத்து கனிந்து வரும், அது வரைக்கும் நீ காத்திரு அப்படின்னு ராமர் சொன்னதாக ஆஞ்சநேயர் அப்படியே வந்து இந்த சுமேரு மலை கிட்ட சொல்லிடுறாரு. அதுதான் கோவர்தனகிரியில் முந்தைய பிறப்பு. ரெண்டாவது கோவர்தனகிரி. இனி அடுத்த பிறப்பு என்னன்னு பார்த்துக்கலாமா? ஏழு நாள் மழைக்கு பிறகு இந்திரன் வந்து கண்ணனிடம் பணிந்து தன்னுடைய தவறை உணர்ந்து என்னை மன்னிச்சுடுன்னு சொல்கிறாரு இந்திர பகவான். கண்ணபெருமானும் எப்பவும் போல அழகாக மன்னிச்சிடுறாரு. இந்திரனுடைய தன்னுடைய அகம்பாவம், அந்த தான்கிற கர்வம் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பெருமாளை சரணடைஞ்சவங்க எல்லாருக்கும் அவன் மன்னித்து அருளும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரலோகம் போயிட்டான்.
இந்த மழை நின்ன உடனே யாதவர்கள் எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ கோவர்தனகிரியை பகவான் கீழே வச்சார். அப்போ மலை பகவானை பார்த்து, பகவானே உனக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. மலையே, நீயா எனக்கு சேவை செஞ்ச? நான் அல்லவா உன்னை ஏழு நாளுக்கு தூக்கி என் சுண்டு விரலில் வச்சுக்கிட்டு இருந்தேன், நான் தானே உனக்கு சேவை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். உடனே கோவர்தனகிரி அபச்சாரம் அபச்சாரம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு இப்படியெல்லாம் மாற்றி பேசுறியே கண்ணா, மாயக்கண்ணா, நீ தான் திருட்டு கண்ணனாச்சே, நீ எதை சொன்னாலும் உலகத்துமே அது கீதை அப்படின்னு தான் கேட்கும். இந்த கலியுகத்திலாவது நான் உனக்கு சேவை செய்கிற வாய்ப்பை எனக்கு தயவு செஞ்சு கொடுத்துடு பெருமாளேன்னு கேட்குதான். அப்போ அப்போ கண்ணபெருமான் என்ன பார்க்குறாரு, உண்மையிலேயே அது தன்னை தானே லேசாக்கிச்சுன்றதை கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிறாரு. உடனே ஒரு புன்முறுவலோடு அதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கு அதுக்கு அருள் புரிகிறாரு. மலையே, உன்னை துவாபர யுகத்தில் ஏழு நாள் நான் தாங்கினேன், அதுக்கு பதிலாக நீ கலியுகத்தில் நீ ஏழு மலையாக மாறி என்னை தாங்குவாயாக. நான் ஸ்ரீனிவாசனாக உன்மேல் கோயில் கொள்வேன், மலையப்பன் என்று மக்கள் என்னை வணங்குவார்கள். அந்த இடம் திருப்பதி என்று அழைக்கப்படும். திருப்பதியில் உம்மேல தங்கும் நான் வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அனைத்தையும் வாரி வாரி வழங்குவேன். உன் மலை மேல் ஏறி வந்து என்னை தரிசனம் செய்பவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் செல்வங்களையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வாரி வழங்குவேன் என்று கண்ணன் கோவர்தனகிரியிடம் கூறினார். அதுதான் இந்த பிறவியில் ஏழு மலையாக கலியுகத்தில் ஸ்ரீனிவாசனை தாங்கி நிற்கும் மலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவே மலையின் மூன்று பிறவியாகும். திரேதா யுகத்தில் சுமேரு மலையாகவும், துவாபர யுகத்தில் கோவர்தனகிரியாகவும், கலியுகத்தில் ஏழு மலையாகவும் வரம் பெற்று பகவானின் அருளை பெற்று விளங்குகிறது நம் திருமலை திருப்பதி. இதுதான் நம்மளுடைய திருமலையின் அந்த மூன்று பிறவி. மலைக்கே எவ்வளோ ஒரு பாக்கியம் பாருங்க. இந்த வாராக உங்களுக்கு ரொம்ப அற்புதமான இந்த கதையை நாம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாமெல்லாம் பெற்ற பெரும் பாக்கியம். இதோடு சேர்த்து இன்னொரு விஷயமும் பார்க்கலாம். மகாபாரதத்தில் பார்த்திங்கன்னா அந்த யுத்தத்துக்கு பலியிடுறதுக்காக அர்ஜுனனுடைய மகன் உங்களுக்கு அரவானை பல க களபலி கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி கடோத்கஜனுடைய மகனும் தலை வாங்கப்பட்டான்னு மகாபாரத கதையில் வருது. பீமனுடைய மகன் கடோத்கஜனுக்கும் யாதவகுல இளவரசி அகிலாவதின்ற பெண்ணுக்கும் பிறந்தவர் தான் பர்பரிகன். ரொம்ப சின்ன வயசுலேயே நிறைய போர் விஷயங்கள்லாம் தன்னுடைய தாயே ஒரு குருவாக ஏற்று ரொம்ப வீரதீரனாக இருக்கிறான். சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியாக இருக்கிறான். சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு மூணு சக்தி வாய்ந்த அம்புகளை வாங்குறான். அது மட்டும் இல்லை, அக்னி பகவான் ஒரு வில்லையும் கொடுக்குறாரு. இதெல்லாம் வச்சுட்டு நிறைய விஷயங்கள் அவர் சாதிக்கலாம். அதனால் அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அம்பு ஒன் ஒரு அம்பு வந்து பார்த்தீங்கன்னா யாரை அழிக்க நினைக்குமோ அந்த குறி வச்சு அழிச்சிடும். இன்னொன்று வந்து யாரை பாதுகாக்கணுமோ அதை பாதுகாத்துடும். மூணாவது வந்து எந்த எதிரியை அழிக்கணுமோ இதை அழிச்சிடும். இந்த மாதிரி மூணு இது வச்சுருக்கிறதுனால அவனுக்கு பேர் திரிபாணி அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த உலகத்துலேயும் இவன்கிட்டருந்து யாருமே தப்பவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வரமாக இவன் வச்சுருக்கிறான். இந்த மகா ஆனால் இது எதுவுமே அவனால் உபயோகப்படுத்த முடியல. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எங்கேயுமே இல்லை. அவனுக்கு அவனை மீறி எதுவும் ஜெயிக்க முடியாதுங்கிற அளவில் இருக்குது. அப்போ மகாபாரத போர் வரும்போது அது தன்னுடைய ஆற்றலை அதில் காமிக்கணும்னு இவன் ஆசைப்படுறான். அப்போ வந்து அந்த அம்மா கூப்பிடுறாங்க, கிலாவத்தி கூப்பிட்டுட்டு, அப்பா எந்த பக்கம் பலம் கம்மியாக இருக்கோ அங்கே நின்று நீ போரிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கிருஷ்ண பகவான் யோசிக்கிறார். ஏன்னா பாண்டவங்க கிட்ட ஒரு ஏழு அக்ரோனி அட்சௌக்கினி சேனை இருக்குது, கௌரவர்கிட்ட பதினோரு அட்சௌக்கினி சேனைன்னு இருக்குது. அப்போது இந்த பக்கம் வந்துட்டால் அவன் கொஞ்சம் ஜெயிச்சிடுவான். திருப்பி எந்த பக்கம் கம்மியோ அங்கே தானே அவங்க அம்மா போக சொன்னாங்க. அதனால கிருஷ்ணர் வந்து ஒரு சூத்திரதாரி, அவர் என்ன பண்ணணும்னு அப்படி யோசிக்கிறாரு. தன்னுடைய கபட நாடகத்தை அங்கே ஒரு அந்தணர் வடிவெடுத்து இந்த பர்பரியன்ட்ட வராங்க. நீ ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கியப்பா, நீ என்ன சண்டை போட போகிறேன்னு கேட்குறாரு. இல்லை, என்னுடைய அம்பு இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சண்டை போட்டுட்டு திருப்பி இது மூணு என் கைக்கே வந்துடும். ஓஹோ அப்படியா, அதை நீ நிரூபணம் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இது ஒரு மரத்தை காமிச்சிட்டு இதில் இருக்கிற அத்தனை இலையும் போயிடணுன்றார். ஒரு அம்பை விடுறாரு, அத்தனை இலையும் கீழே வந்துடுது. வந்த உடனே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு, தான் கால் கடியில் ஒரு இலையை வச்சிடுறாரு. இந்த மொதல் அம்பு என்ன பண்ணுது, எல்லா இலையும் கீழே கொட்டிட்டு கிருஷ்ணருடைய காலை மூணு சுற்று சுற்றிட்டு இவர்கிட்ட வந்துடுது. உடனே என்ன இது எல்லாத்தையும் வந்துடும்னு சொன்னியே சொல்லு அப்படின்னு. இங்கே பாருங்கள், உங்கள் காலடியில் ஒன்று இருக்குது, நீங்கள் காலை எடுக்கலைன்னா உங்கள் காலை தொலைச்சிட்டு அதையும் சேர்த்து பண்ணிவிடும். ஓஹோ இவன் ரொம்ப பலவானாக இருக்கான், இவனை ஒன்றும் நம்ம ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கு வந்து நீ சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு நீ ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்குறாரு. நீ என்ன கேட்டாலும் கொடுப்பியா அப்படின்னு கேட்கும்போது நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேங்க. சரி நான் தந்துடுறேன்னு உன் தலை வேணும்னு கேட்டுடுறாரு. கேட்ட உடனே அவனுக்கு ஒரே தூக்கி வாரி போடுது. உண்மையிலேயே நீ யாருன்னு சொல்லுன்னொடனே கிருஷ்ண பகவான் தன்னுடைய விஸ்வரூபத்தை அற்புதமாக காட்சி கொடுக்குறாரு. இந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் மகாபாரதத்தில் நிறைய விஷய இடங்கள்ல நடந்திருக்கு. அதில் ஒன்று இந்த பர்பரிகனுக்கு காமிக்கிறாரு. தன்னுடைய சிரசை தானே அறுத்து கண்ணபிரான் கையில் கொடுத்துடுறாரு அவர். ஆனால் இந்த யுத்தத்தை நான் பார்க்கணும், உனக்கு என்ன வேணும்னு ஒரு கோரிக்கை கேட்கும்போது இந்த யுத்தத்தை பார்க்கணுன்னு குருக்ஷேத்திர போருக்கு பக்கத்தில் ஒரு குன்று இருக்குது, அங்கே எடுத்துகிட்டு போய் அந்த தலையை வச்சுடுறாரு கண்ண பரமாத்மா. அங்கே நின்று அத்தனையும் பார்க்குறாங்க. பாண்டவர்கள் வெற்றி பெறுகிறாங்க. இந்த வெற்றிக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அப்போ கண்ண பரமாத்மா சொல்கிறாரு, இதுக்கு யார் காரணம்னு அந்த அது மேலே சாட்சியாக நின்று அந்த பர்பரிகன் தலையை போய் கேட்கணும்னு சொல்லும்போது பர்பரிகன் சொல்கிறாரு, இத்தனையும் பார்த்ததுக்கு இந்த கண்ண பரமாத்மா தான் அத்தனையுமே ஆர்கனைஸ் பண்ணது, இம்ப்ளிமெண்ட் பண்ணது எல்லாமே அவர் தான். அதுக்கு எல்லா காரணமும் அதனுடைய வெற்றி விஷயம் அத்தனை விஷயங்களுக்கும் அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி மாறி மாறி நீங்கள் பேசிக்கிறதுக்கு அதில் அர்த்தமே இல்லை, இது எல்லாமே கண்ணனையே சாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்ண பரமாத்மாவை பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இன்றளவும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த தலை ஒரு இடத்துல புதைக்கப்பட்டு எங்க உன்னை வணங்குவாங்க, எல்லாம் தெய்வமாக வணங்குவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு காடில் இருக்குது. அந்த காடு என்னுடைய பேர்லேயே அழைக்கப்படும்னு ஷியாம்ஜி காடு அப்படின்னு இருக்குது உங்களுக்கு. காடு ஷியாம் பாபா, காடு நரேஷ்ஜி அப்படின்ற பெயரில் இன்றளவும் இருக்கிறது. இந்த வகையில் கண்ணனின் பெருமைகளும் கதைகளும் கேட்டு கிருஷ்ண ஜெயந்தியை அற்புதமாக கொண்டாடி அனைவரும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். வணக்கம்.